Litro எரிவாயு விலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலை அரசின் அதிரடி நடவடிக்கை. anura அரசின் அதிரடி, மஹிந்தவின் மகன் யோசிதவுக்கு எதிராக வழக்கு. மோட்டார் வாகனம் உள்ளிட்ட நான்கு பொருட்கள் மீதான வரி அதிகரிப்பு. ரணிலின் கூட்டணியில் உள்ளவர்கள் திருடர்களே, ஹிருணிகா ஆதங்கம். யாழ் தையிட்டியில் மக்கள் போராட்டம், பெருகும் ஆதரவு. மாணவர்களுக்கு விசேட கடன் திட்டம், வெளியான மகிழ்ச்சி தகவல். ஹமாஸ் அமைப்புக்கு கெடு விதித்த ட்ரம்ப். அமெரிக்காவில் ஜெட் விமானங்கள் மோதியதில் ஒருவர் பலி. இந்த மாதத்துக்கான லிட்டோ எரிவாயுவின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை என எரிவாயு நிறுவன தலைவர் சன்ன குணவர்த்தன தெரிவித்துள்ளார். அதன்படி பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோ எடையுள்ள எரிவாயு சிலிண்டரின் விலை மூவாயிரத்து அறுநூற்று தொன்னூறு ரூபாவுக்கும், ஐந்து கிலோ எரிவாயு சிலிண்டரின் விலை ஆயிரத்து நானூற்று எண்பத்தி இரண்டு ரூபாவுக்கும், இரண்டு தசம் மூன்று கிலோ எடையுள்ள எரிவாயு சிலிண்டரின் விலை அறுநூற்று தொன்னூற்று நான்கு ரூபாவுக்கும் விற்பனையாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக சந்தையின் விலைகளுக்கு ஏற்ப நாட்டின் எரிவாயு விலையினை திருத்துவதற்கான பரிந்துரைகள் இந்த மாதத்தின் முதல் வாரத்தில் நிதி அமைச்சகத்தின் ஒப்புதலுக்கு சமர்ப்பிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையிலேயே லிட்டோ நிறுவனம் முன்வைத்த கோரிக்கை தொடர்பில் தமது நிலைப்பாட்டினை அரசாங்கம் அறிவிக்கும் என நிதியமைச்சின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். எனினும் இதுவரையிலும் எரிவாயு விலை திருத்தத்துக்கான ஒப்புதல் கிடைக்கவில்லை என லிட்டோ நிறுவனம் நேற்று அறிவித்திருந்தது. இந்நிலையிலேயே இம்மாதத்துக்கான லிட்டோ சமையல் எரிவாயு விலையில் எவ்வித மாற்றமும் மேற்கொள்ளப்படவில்லை என லிட்டோ எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு காலத்தில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களில் விலைகளை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது குறித்து அரசாங்கம் முக்கிய கவனம் செலுத்துவதாக அறிவித்துள்ளது. அந்த வகையில் பொருட்களின் தொடர்ச்சியான விநியோகத்தை உறுதி செய்வதற்கும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக அரசாங்கம் மேலும் தெரிவித்துள்ளது. வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சர் வசந்த சமரசிங்க மற்றும் உணவுக் கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழு உறுப்பினர்கள் ஜனாதிபதி அலுவலகத்தில் இரண்டாவது முறையாக கூடி உணவு பாதுகாப்பை உறுதி செய்வது தொடர்பான கொள்கை தீர்மானங்களை எடுப்பது தொடர்பில் தீர்க்கமாக ஆராய்ந்துள்ளனர். அத்துடன் அனைத்து குடிமக்களுக்கும் பாதுகாப்பான, ஆரோக்கியமான மற்றும் நிலையான உணவு முறையை உறுதி செய்வதற்கான அரசாங்கத்தின் கொள்கையை வெற்றி கொள்வதற்கு பொருத்தமான நடவடிக்கைகளை எடுப்பதை உணவுக் கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழு நோக்கமாக கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நெல் கொள்வனவு குறித்தும் இங்கு விரிவாக ஆராயப்பட்டதோடு நெல் கொள்வனவு செய்வதற்கு ஆலை உரிமையாளர்களுக்கு வழங்கப்படும் கடன் வசதிகளின் கீழ் கொள்வனவு செய்யப்படும் நெல்லின் அளவை கண்காணிக்க வேண்டியதன் அவசியம் குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டின் பல அத்தியாவசிய நுகர்வோர் பொருட்களின் விலைகளை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக லங்கா சதோச நிறுவனம் அண்மையில் தெரிவித்திருந்தது. இதன்படி வெள்ளை அரிசி மற்றும் நாட்டரிசி என்பவற்றின் விலைகள் குறைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்சவுக்கு எதிராக பண மோசடி சட்டத்தின் கீழ் அவர் மீது வழக்கு தொடர காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் நடத்தப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய யோசித ராஜபக்சவுக்கு பணம் எவ்வாறு கிடைத்தது என்பது குறித்து நியாயமான விளக்கத்தை வழங்க தவறியதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி இந்த பணம் நிலையான வைப்புகள் மற்றும் வங்கி வைப்புகளில் முதலீடு செய்யப்பட்டிருப்பதும் இந்த கணக்குகள் டெய்சி ஃபாரஸ்ட் என்ற நபருடன் கூட்டு கணக்காக பராமரிக்கப்பட்டு வருவதாகவும் விசாரணைகளில் தெரியவந்தது. இந்நிலையில் குறித்த வழக்கில் டெய்சி ஃபாரஸ்ட் என்ற பெண்ணையும் சந்தேக நபராக பெயரிடுமாறு சட்டமா அதிபர் காவல்துறையினருக்கு அறிவுறுத்தியுள்ளார். அதன்படி யோசித ராஜபக்ச மற்றும் டெய்சி ஃபாரஸ்ட் என்ற பெண்ணுக்கு எதிராக இன்று கடுவல நீதவான் நீதிமன்றில் பண மோசடி சட்டத்தின் கீழ் சந்தேக நபர்களாக வழக்கு தாக்கல் செய்ய காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். அத்துடன் குறித்த பெண்ணுக்கு எதிராக வெளிநாட்டு பயணத்தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் இதனுடன் தொடர்புடைய அனைத்து சந்தேக நபர்களுக்கும் எதிராக நீதிமன்றில் வழக்கு தொடரப்படும் என இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் காவல்துறை ஊடக பேச்சாளரும் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சருமான புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இன்று முதல் மோட்டார் வாகனங்கள் உள்ளிட்ட நான்கு பொருட்களின் மீதான வரிகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் அளித்துள்ளது. அதற்கமைய மோட்டார் வாகனங்கள், சிகரெட், புகையிலை மற்றும் குளிர்பானங்கள் மீதான வரியை ஐந்து தசம் ஒன்பது வீதம் அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடனோ அல்லது அவரது கட்சியில் உள்ளவர்களுடன் இணைந்து எமது அரசியல் பயணத்தை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியுமா என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர கேள்வி எழுப்பியுள்ளார். அரகலவின் போது தமது சொத்துக்கள் சேதமாக்கப்பட்டதாக தெரிவித்து ரணில் விக்ரமசிங்கவின் ஆதரவால் நட்டஈடு பெற்றுக் கொண்டவர்களின் பெயர் பட்டியல் வெளியாகிய நிலையில் அவ்வாறான திருடர்களுடன் இணைய வேண்டிய அவசியம் இல்லை என்றும் கூறியுள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர், இரு கட்சிகளின் தலைவர்கள் சந்தித்து கதைத்துக் கொள்கிறார்கள். அது தொடர்பில் விமர்சிக்க நாம் விரும்பவில்லை. ஆனால் நாம் கட்சியின் உறுப்பினர்கள். மக்கள் எம்மிடத்தில் எழுப்பும் கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டும் அல்லவா? எனவே இந்த கட்சிகள் இணையுமாயின் புதிய கூட்டணியில் தலைமை பதவி சஜித் பிரேமதாசவுக்கு வழங்கப்பட வேண்டும். அதேபோன்று நாம் தொலைபேசி சின்னத்திலேயே களமிறங்க வேண்டும். ஆனால் அதற்கு அவர்கள் விரும்ப மாட்டார்கள். நாம் அவர்களின் நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட வேண்டுமா? ஐக்கிய மக்கள் சக்தி நாட்டின் பிரதான எதிர்க்கட்சி, நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டுள்ள கட்சி. எனவே நாம் அடிபணிந்து செல்ல முடியுமா? சுயாதீனமாகவும் கௌரவமாகவும் நாம் எமது பயணத்தை முன்னெடுக்க வேண்டும். அதேபோன்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு பெரும்பான்மை பலத்தை வழங்கிய மக்கள் தற்போது அதிருப்தி அடைந்துள்ளனர். நாட்டில் அரிசி தட்டுப்பாடு, நெல்லுக்கு போதுமான நிர்ணய விலை வழங்கப்படவில்லை, உப்பு இறக்குமதி செய்யப்படுகிறது என தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் தையிட்டியில் திசராய மகா விகாரை அமைந்துள்ள மற்றும் அதனை சூழ உள்ள தமது காணிகளை மீள கையளிக்குமாறு கோரி காணி உரிமையாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
அவர்களுக்கு ஆதரவாக அரசியல் கட்சிகளின் ஆதரவாளர்களும் போராட்டத்தில் கலந்து கொண்டனர். தையிட்டி பகுதியில் உள்ள சுமார் ஏழு ஏக்கர் காணியை அடாத்தாக கைப்பற்றி எவ்வித அனுமதிகளுமின்றி சட்டவிரோதமாக திச விகாரை எனும் விகாரை கட்டப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் இருந்த மக்கள் யுத்தம் காரணமாக கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வெளியேறியிருந்தனர். பின்னர் அப்பகுதியை உயர் பாதுகாப்பு வலயமாக ராணுவத்தினர் ஆக்கிரமித்து வைத்துள்ளனர். போர் நிறைவடைந்த நிலையில் மக்கள் மீள்குடியேற ராணுவத்தினர் கட்டம் கட்டமாக அனுமதித்தனர். அவ்வேளை தற்போது விகாரை அமைந்துள்ள மற்றும் அதனை சூழவுள்ள சுமார் பதினான்கு ஏக்கர் காணியில் மக்கள் மீள்குடியேற இதுவரை அனுமதிக்கப்படவில்லை. இந்த பகுதியில் எவ்வித அனுமதிகளுமின்றி யாழ் மாவட்ட மற்றும் தெல்லிப்பள்ளை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் விகாரையில் கட்டுமான பணிகளை நிறுத்தி அப்பகுதிகளை மக்களிடம் மீள ஒப்படைக்குமாறு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. காணிகள் மீள கையளிக்கப்படாது. ராணுவத்தினர் உதவியுடன் விகாரை கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் யாழ் தையிட்டி திச ராஜமகா விகாரை அமைந்துள்ள மற்றும் அதனை சூழவுள்ள தமது காணிகளை மீள கையளிக்குமாறு கோரி உரிமையாளர்கள் இன்றும் நாளையும் போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர். உயர்கல்விக்கு தகுதி பெறும் மாணவர்களுக்கு விசேட கடன் திட்டத்தின் கீழ் உயர்கல்வி வாய்ப்புகளை வழங்குவதற்கு அரசு சாரா பல்கலைக்கழகங்களுடன் இணைந்து விசேட திட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாக கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். கல்வி அமைச்சில் இன்று அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அரசு சாரா பல்கலைக்கழகங்களின் பிரதிநிதிகளுடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஆண்டுதோறும் உயர்தர பரீட்சைக்கு தோற்றி சித்தி பெறும் சகல மாணவர்களுக்கும் அரச பல்கலைக்கழகங்களில் கற்பதற்கான வாய்ப்பு கிடைப்பதில்லை. எனவே உயர்கல்விக்கு தகுதி பெற்ற ஏனைய மாணவர்களுக்கும் உயர்கல்வியை பெற்றுக்கொள்ள வாய்ப்பளிக்கும் வகையில் இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்படுவதாக கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். வருகின்ற சனிக்கிழமை மதியத்துக்குள் ஹமாஸ் அமைப்பு எஞ்சியுள்ள பணைய கைதிகளை விடுதலை செய்யாவிட்டால் நரகத்தை போன்ற மோசமான நிலை உருவாகும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். சனிக்கிழமை மதியத்துக்குள் ஹமாஸ் அமைப்பு பணைய கைதிகளை விடுதலை செய்யாவிட்டால் இஸ்ரேல் ஹமாசுடனான யுத்த நிறுத்தத்தை கைவிட வேண்டும் என ட்ரம்ப் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இஸ்ரேல் யுத்த நிறுத்த விதிமுறைகளை மீறியுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ள ஹமாஸ் அமைப்பு பணைய கைதிகளை பரிமாற்றத்தை இடைநிறுத்தப் போவதாக எச்சரித்துள்ள நிலையிலேயே ட்ரம்ப் இவ்வாறு கருத்து வெளியிட்டுள்ளார். சனிக்கிழமை பகல் பன்னிரண்டு மணிக்கு அனைத்து பணைய கைதிகளும் ஒப்படைக்கப்படாவிட்டால் யுத்த நிறுத்தத்தை கைவிட்டு நரகம் போன்ற ஒரு நிலை உருவாகுவதற்கு இடமளியுங்கள் என தெரிவிப்பேன் என ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவின் அரிசோனா மாகாணத்தில் ஸ்காட்லேல் விமான நிலையத்தில் ஜெட் விமானங்கள் மோதியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் பலர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விமான நிலையத்திலிருந்து சில மைல்கள் தொலைவில் அமைந்துள்ள கோல்ஃப் மைதானத்தில் வார இறுதி நாட்களில் கோல்ஃப் போட்டித் தொடர் நடைபெறும். இதனை காண்பதற்காக அதிக அளவில் கூட்டம் வரும். ரசிகர்கள் பலரும் ஜெட் விமானங்களில் வந்து செல்வார்கள். இந்த விமான நிலையத்தில் இரு தனியார் ஜெட் விமானங்கள் மோதியதில் ஒருவர் பலியானதுடன் பலர் காயமடைந்துள்ளனர். இது பற்றி மத்திய விமான போக்குவரத்து துறை நிர்வாகம் வெளியிட்ட செய்தியில், நடுத்தர அளவிலான ஜெட் விமானம் ஒன்று நிறுத்தி வைக்கப்பட்டு இருந்த மற்றொரு ஜெட் விமானம் மீது மோதி விபத்தில் சிக்கியது. இதில் மோதிய வேகத்தில் ஓடுபாதையிலிருந்து விலகி சென்றது என தெரிவித்துள்ளது. இந்த விபத்தில் காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து விமான நிலையம் மூடப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.